வெற்றி மந்தா கூட தமிழ் மற்ற ரொம்ப நன்றி நீங்கள் எப்போதுமே ஒரு நல்ல படத்தை ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியை பாராட்டிகிட்டே இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த ஆதரவும் அவருடைய அரவணைப்பும் கைதட்டது தான் எங்களை மாதிரி எங்களை இயங்க இருக்கு ரொம்ப நன்றி பார்த்துக்கோங்களேன் ஸோ ரொம்ப நன்றி தேங்க் யூ சார் கோயம்புத்தூர் ஏன்னால் வந்து இந்த படம் வந்து ராம் சார் கோயம்புத்தூர் தான் மைத் தான் என் கோயம்புத்தூர்ல வந்தால் அவங்க கடலெல்லாம் சொல்லுவார் ஷூட்டிங் இங்கே கேட்டால் கோயம்புத்தூர் பக்கத்தில் அப்படின்னாரு ஷூட்டிங்க்கு வந்திருக்கோம் நிறைய பேர கோயமுத்தூர் வந்திருக்கோம் இதுதான் ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூருக்கு இப்படி வந்திருக்கோம் ஒரு படத்தை வெற்றியை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம் தேங்க்யூ ராம் சார் தேங்க் யூ சோ சிலோ சார் ரொம்ப நன்றி உங்களுடைய ஹெல்ப்புக்குலாம் அண்ட் கோயம்புத்தூர் மக்கள் வந்து எப்பவுமே வெரி வெரி அப்ரிஷியேட்டிங் அண்ட் வெரி வெரி என்கரேஜிங் ஸோ இந்த வெற்றியை ஃபஸ்ட்டு டே நைட்டு ஒரு மணிக்கு சார் நீங்க தூங்க ரெண்டு மணிக்கு இருந்தாரு ரெண்டு மணிக்கு வெரி எக்ஸைட் தேங்க்யூ சோ மச் கோயம்புத்தூர் தான் கதை எழுதின ஊர் கோயம்புத்தூர்னால கோயம்புத்தூர் கொஞ்சம் ஜாலியா தானே இருக்கு பெரும்பாலும் கோயம்புத்தூர் ஜாலியாக தான் இருக்கு எனக்கே அவர்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு அது நல்லா தானே இருக்கு

சிவாவோட பலம் நகைச்சுவை நம்ம அந்த கதை எழுதுறப்போ யதார்த்தமாகவும் இருக்கணும் அவருடைய நகைச்சுவை அதுக்குள்ளே இயல்பாகவும் வரணும் இதா சார் வச்சு படம் எடுத்தாலும் சரி சிவா வச்சு படம் எடுத்தாலும் சரி அந்த ஹீரோ உடைய ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல அதை பண்றதா என்னுடைய வேலை இந்த படத்துக்கு பொருத்தமாக போச்சு இல்லை நம்ம லைஃப் நீங்கள் நாலு படம் தான் எடுத்துருக்கீங்க அஞ்சாவது படம் எடுத்துருப்போம் இப்படி எடுப்போம் பெய் படம் எல்லா படமும் எடுக்கலாம் இன்ஸ்பிரேஷன் லைஃப் சந்தோஷமாக தான் இருக்கீங்க நீங்கள் இல்லையா

அவங்க வந்து கமர்ஷியல் கத்திரி தான் வந்தால் இஷ்ட் பண்ணுவாங்க நிறைய படங்கள் பண்ணுவாங்க இவர் தெரியாத படத்தெல்லாம் எல்லாேரும் இப்போ பறந்து போய் இன்டர்வியூலேயே பத்து வேறு படத்தை பற்றி பேசிட்டுருக்காரு யோசிச்சு பாருங்கள் இந்த படம்லாம் வந்து பெரிய இன்னைக்கு வந்து இப்போ ரோமியோ பிச்சர் ராகுல் சார் ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நீங்கள் கேட்ட கேள்வி நான் கேட்ட கேள்வி தமிழ்நாட்டில் மக்கள் கேட்குற எல்லார் கேள்வியும் தான் சார் நீங்கள் கூடிய விரைவில் நிறைய பணங்கள் பண்ணணும் எங்கள் ஆசை தான் அது பறந்து போய் தொடங்கி வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் ஏன்னா அந்த ஒரு கிடைத்தல் கூடிய அந்த வணிக ரீதியான பெரிய வெற்றிங்கிறது அதற்கான கதவுகளை திறக்கும் அது நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ எவ்ரிபடி ஓர் வாட்சிங் சேகர் தயவுசெய்து இவர் மட்டும் கோபமாகவே இருக்கார் சில எல்லாம் வந்து அது ஒரு ரெட் ஜாக்கெட் ஃபேமிலி படம் குழந்தைங்க படம் வாங்க அது உண்மையிலே குழந்தைங்க படம் தான் தயவுசெய்து குழந்தைங்களோட சேர்ந்து பெற்றோர்களும் சேர்ந்து பெற்றோர்களோட சேர்ந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பாருங்கள் டெஃபினட்டாக உங்களை டிஸ்டப்பாயிண்ட் பண்ணாது சிச்சிமா என்ஜாய் பண்ணுவேன் நாங்கள் இந்த வீக்கெண்ட் இங்கே இருக்கோம் இங்கே மட்டும் இல்லை எங்கெல்லாம் போகிறோம் சார் இன்னைக்கு கோயம்புத்தூர் ஈரோடு சேலம் சேலம் ஈரோடு சேலம் கோயம்புத்தூர் எல்லாருமே எல்லா இடத்துலையும் உங்களை மீட் பண்ணலாம் அது ஒரு புதுசாக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க்யூ ஸோ மச் மறந்து போக சொல்கிறது வந்து வாழ்க்கையை கொண்டாடுங்கன்னு சொல்லி தேட்டருக்கு வாங்க வாங்க் யூ வில் செலிபிரேட் அண்ட் யூல் செலிப்ரேட் யூர் லைஃப் ஆல்சோ தேங்க் யூ ஓகே சார் அப்படியே கொஞ்சம் தனியாக போய் கல்யாணம்